நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் இங்க இருக்கேன்.
இவ்வளவு தூரம் வந்த உள்ள வரக்கூடாதா?
ஏமா, எனக்கு இந்த கோயில் குளம் பக்தி எல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல. நீங்க ஒரு நாள் பக்தி பக்தின்னு பைத்தியம் அலையறீங்களே, போதாதா?
அது என்னப்பா, நம்மள காப்பாத்துற கடவுளை கும்பிடுறது தப்பா?
இந்த பெரியவங்க கிட்ட இதான் பெரிய தொல்லையா போச்சு. எடுத்ததுக்கெல்லாம் கடவுள் பேரை சொல்லி எங்க தன்னம்பிக்கையை குழி தோண்டி போச்சிருங்க. நான் வரல வரல, நீங்க போயிட்டு வா. அம்மா, தாய் சொல்ல தட்டுறது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? நான் உங்க கூட வரலன்னா உங்க மனசு வேதனைப்படும். உங்க மனசு வேதனைப்பட்டா என் மனசு கஷ்டப்படும். என் மனசு கஷ்டப்பட்டா உங்க மனசு தாங்காது. உங்க மனசு தாங்கலன்னா என் மனசு வேதனைப்படும். இந்த வேதனை கஷ்டம் நமக்கு தேவையா?
ஐயோ, எனக்கு இதாண்டா பெரிய வேதனையா இருக்கு. நீ இங்கே இரு, வர வேண்டாடா.
அம்மாமா நானும் வரமா.
வாமா selvi.
வணக்கம்மா.
நல்லா இருக்கியாமா? இது என் மக ராஜா, நம்ம கணக்கு புள்ள மக selvi.
நம்ம கணக்கு புள்ள. Hello, how do you do?
வணக்கம்.
Fine, thank you.
English எல்லாம் பட்டணத்துல வச்சுக்கடா.
I know like. இங்க எதுவும் தெரியாத பட்டுக்காட்டு வாத்துங்க, களிமண்ணுங்க, மரவண்டைங்க. எனக்கு இந்த பட்டிக்காடுனாலே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். I like village, I love villagers.
சரி சரி வாடா.
செல்வியே போற்றி, தேவியே போற்றி, கடைக்கண் பார்வை தருவாய் போற்றி, தயவு செய்து என்ன கவனி போற்றி போற்றி போற்றி.
டேய், இது முருகன் கோயில்ரா.
கோயில் எதுவா இருந்தா என்னமா, கும்பிடுறதையும் ஒண்ணுதானே. எனக்கு எதை பார்த்தாலும் தேவி அவளாவே தெரியுது. நீ பாட்டு கும்பிடுமா, என் பக்தியில குறுக்க வராத. ஏமா, தரிசனம் முடிஞ்சு போச்சு, பிரதர்ஷனம் தான் பாக்கி. ஆனா இந்த பிரகாரம் ரொம்ப பெருசு, உனக்கும் சேர்த்து நானே சுத்திட்டு வரேன். நீ இங்கே இரு, எங்க போயிடாத. தேவியே, என்னங்க நில்லுங்க, ஏன் இவ்வளவு வேகமா போறீங்க? இதெல்லாம் ஓட்ட பத்தியமா? நானும் கூட வரல, கொஞ்சம் மெதுவா தான் போகல.
மத்த உயிரை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுறவங்க கோயிலுக்கே வரணும்.
ஐயோ, நான் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காக தான் கடவுளை தேடி வந்திருக்கேன்.
கடவுள் உங்க கடவுள் துப்பாக்கி தானே?
துப்பாக்கியா? அது செனிய டட்டி, அது எப்போ தூக்கி விட்டு எரிஞ்சாச்சு. உங்க பேச்சை கேட்டு நான் அடியோட மாறிட்டேங்க.
கோயிலுக்கு வந்து பொய்யெல்லாம் பேசக்கூடாது.
பொய்யா? கடவுளே, நான் பேசுறது என்னங்க என்னங்க, எனக்கு பொய்யே வராதுங்க. என்ன ஹரிச்சந்திரன் என்னோட குலதெய்வம், அவன் மேல ஆணையா சொல்றேன், நான் கூறுவதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லை.
ஹரிச்சந்திர தெய்வம் இல்ல, சக்கரவர்த்தி.
அட சக்கரவர்த்தியோ ஊதுவத்தியோ விட்டு தள்ளுங்க, நம்ம விஷயத்துக்கு வாங்க. நான் இனிமே துப்பாக்கிய தொடவே மாட்டேன். தேவியே.
என்னப்பா பிரதர்ஷனம் எல்லாம் முடிஞ்சுதா? வேண்டிக்கிட்டியா?
ஓ, மனசுல உள்ளதை சொல்லி உருகி உருகி வேண்டிக்கிட்டேன். இனிமே அந்த தேவியோட கடைக்கண் பார்வை என் மேல விழ வேண்டியதுதான் பாக்கி. தேவி, I am sorry Muruga.
எங்கடா போயிட்ட? எங்க போவ? மத்தியானம் கொட்டிக்க வருவல, அப்ப பாத்துக்கிறேன். உங்க கடவுள் துப்பாக்கி தானே?
ஆ, துப்பாக்கியா? சிச்சி, அது சனிய டட்டி பேய், அது எப்போ தூக்கி விட்டு எறிஞ்சாச்சு. உங்க பேச்சை கேட்டு நான் அடியோட மாறிட்டேன்.
திடீர்னு மனசு மாறிட்டார்னா இதை உடைச்சு அடுப்புல போடலாம். இது எப்படி?
ஆ, ஐயோ ஐயோ, உயிர் போதே.
ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க, ஐயோ என்னாச்சுங்க?
அம்மா, ஆ, ஐயோ,
எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. நான் வேணும்னு சொல்லுங்க. ஐயோ எனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ வலி.
என்னங்க என்னாச்சு?
ஐயோ
வரீங்க.
ஐயோ ஐயோ வலி வலி வலி
என்னங்க என்னாச்சு? என்னங்க என்னங்க?
வலி. ஐயோ
ஐயோ ஐயோ, அது ஒண்ணும் செய்யாதுங்க. அது என்ன தான் சின்னதுல இருந்தே வளர்த்துட்டு இருக்கேன். அதுக்கு என் மேல ரொம்ப பிரியம். எனக்கு அது மேல உசுறு.
selvi, எனக்கு இந்த சொறி புடிச்ச தெருப்பொறிக்கு நாட்டு நாயங்கெல்லாம் பிடிக்காது. இந்த பாரு, இன்னொரு தடவை நான் உன்னை இதோட பார்க்க கூடாது. ஓகே?
அது இல்லைங்க, வந்து அதோட அறிவை பாத்தீங்களா? அதால நமக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு அதாவே விலகிடுச்சு.
சரி சரி, போதும் நாட்டு நாய் புராணம், வா போலாம்.
என்ன பாப்பா?
பாப்பாவா? பல்ல கட்டிடு. ஆமா,
இருக்கட்டும் இருக்கட்டும். சௌக்கியமா?
ஏண்டா முக்காமழம், நீ சௌக்கியம் கேக்குற அளவுக்கு நாடு வளர்ந்துடுச்சு. இரு கவனிச்சுக்கிறேன்.
அது இருக்கட்டும். ராமு வரல?
வரல.
ராமு வரல. ராமு வரல.
அடச்சே, சும்மா இரு, சும்மா கத்திக்கிட்டு வா.
ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாமா?
அதுவும் பானை தண்ணியா இருந்தா ஜில்லுன்னு சுகமா இருக்கும்.
அவ்வளவு நல்லா இருக்குங்கிற ஆமா, நாம கேட்ட கிடைக்குமா?
வாங்கி குடிச்சு பாரு.
நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, அந்த பட்டத்துக்காரனுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
உங்களுக்கும் கிடைக்கும், கொடுக்க போறாங்க.
குடுக்கறேன்டா, வாங்கிக்கிங்க.
என்ன காரியம் செய்ய துணிந்து விட்டாய் selvi? வளைகரம் வாலிபர்களை நோக்கி பாய்வதா? கண்ணங்கருத்த ஆண்மகனை கன்னி பெண் கை நீட்டி அடிப்பதா? கூடாதம்மா, கூடவே கூடாது. நின்று பார்க்க வேண்டும். 1 2 3 சொல்ல வேண்டும். 1 சொல்லு, 1 2 3.
1 2.
சற்று கொஞ்சம் இதுக்கு மேல வரமாட்டேங்குது. நீங்க நில்லு, விளையாட்டு வந்துடுறேன். இருக்குடா இருக்குடா, நம்ம விளையாட்டுல இதான் முதல் படம் பாத்தியா?
ஐயா, ஐயோ, என் பானை, என் பானை உடைஞ்சு போட்டு.
இப்ப என்ன, இப்ப பானை உடைஞ்சு போனா என்ன? இது கவலைப்படாத, நான் வாங்கி தரேன். பானைக்கு போய் என்ன நீ இத? ஏய் வந்துடு. டேய் நம்ம விளையாட்டுல இதான் ரெண்டாவது படம். ஓடுங்கடா ஓடுங்கடா, திரும்பி பார்க்காம ஓடு.
அடிக்கடி ஒண்ணும் பாடலையே.
சினிமாவுல இது வரைக்கும் எந்த ஹீரோக்காவது அடிபட்டிருக்கா? எனக்கும் இல்ல. ஏன்னா நான் உன் ஹீரோ வச்சேன்.
அது சரி, அவசரமா வர சொன்னீங்களே, எதுக்கு?
ஆமா, வர சொன்னல, நான் அவசரமா ஊருக்கு போறேன்.
ஊருக்கா போறீங்களா?
ஆமா, நான் ஊருக்கு போறேன் போறேன் போறேன்.
போறேன், போங்க, நானும் போறேன்.
ஏய், என்ன ஆச்சு உனக்கு? நான் ஊருக்கு போகத்தான் போறேன், உன்னையும் கூட்டிட்டு போகத்தான் போறேன். ஆமா, அம்மா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லி டுண்டு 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 டு.
நான் ஆசைப்பட்டது வீண் போகல. selvi இந்த வீட்டு மருமகளா வந்துட்டா எனக்கு பெரிய நிம்மதி. எனக்கு என் புள்ளைய பத்திய கவலை இன்னியோடு விட்டு போச்சு.
அம்மா அம்மா, நான் இந்த கிராமத்தை பத்தி என்னமோ நினைச்சேன்.
என்னப்பா
பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே முன்னேறி இருக்கு.
என்னப்பா இது புது கதையா இருக்கு? கிராமம்னா உனக்கு பிடிக்காது, கிராமத்து ஜனங்கன்னாலே உனக்கு பிடிக்காது.
அது அப்போ, இப்போ எனக்கு என்னமாம்மா கிராமம்னா ரொம்ப பிடிச்சு போச்சு. மகாத்மா காந்தி சொன்னாரு, கிராமம் தான் நாட்டோட முதுகெலும்பே. லால் பகதூர் சாஸ்திரி சொன்னாரு, ஜெய் ஜவான் ஜெய் கிசான். அண்ணன் இந்திரா காந்தி சொன்னாங்க, ஜனங்க இல்லைன்னா கிராமம் இல்ல, கிராமம் இல்லைன்னா நாடு இல்லைன்னு. ஏன் பாரதியார், ஆனா நம்ம பாரதியார்மா அவரே சொல்லிருக்காரு, காணி நிலம் வேணும், 10-12 தென்னை மரம் வேணும்னு.
அங்க ஒரு பத்தினி பொண்ணு வேணும்னு சொல்லியிருப்பாரு. தம்பிக்கு ஒண்ணு பாத்துருவோமா?
நீங்க ஒண்ணு, அவனுக்கு பொண்ணுங்க கல்யாணம்னா பிடிக்காது.
ஆமா, நான் ஒரு பாவி, பெத்த தாயோட மனசை புரிஞ்சுக்கிட்டு ஆசையை நிறைவேற்றாத மடே. அம்மா, இப்ப நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உங்களை உடனே அத்தையாக்குறதா என்னோட கடமை.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். மேனேஜர், பொள்ளாச்சி வைர வியாபாரி வைரமுத்துக்கு சொல்லி அனுப்புங்க.
சரிம்மா.
அம்மா வேண்டாமா, வேண்டாம். பொள்ளாச்சி வேணாம், வைரமும் வேணாம். அதை விட காஸ்ட்லியான கோஹினூர் வைரம் இங்கே இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு இந்த கிராமத்துல எந்த வைரமும் இல்லையே.
இருக்குமா? இருக்கு.
யாருப்பா?
அம்மா வந்து செல்விமா.
செல்வியா? யார் அது?
அதாம்மா அந்த கோயில பார்த்தோமே.
ஓஹோ, அதுவா? அது சுத்த பட்டி கடாச்சே, உனக்கு ஒத்து வர மாட்டா, நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, பிளீஸ்மா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா.
சரி, நான் சம்மதிச்சா போதுமா? அவளை பெத்தவங்க சம்மதிக்க வேண்டாமா?
நான் சம்மதிக்க வைக்கிறேம்மா. இப்போ இப்போ இப்போ.
இருடா, இப்ப சகுனம் சரியில்லை, ஒரு மணி நேரம் கழிச்சு போ. இப்ப உள்ள போ.
அம்மா.
போடா.
ம் ம்.
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு. என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
உங்களுக்கு யாருங்க வேணும்?
இல்ல, பெரியவங்க இருந்தா கொஞ்சம் பேசணும்.
நானும் பெரியவங்க தான், எங்கிட்டையும் பேசலாம்.
பெரியவங்கன்னா?
பெரியவங்கன்னா செல்வியோட அத்தை. நீ யாருப்பா?
நான் பார்வதி அம்மாவோட மகன். selvi இல்லைங்களா?
இல்ல, தண்ணி எடுக்க போயிருக்கா. என்ன விஷயம்?
அது வந்துங்க விஷயம், நான் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீ ஆசைப்பட்ட போதுமா? நாங்க சம்மதிக்க வேண்டாமா?
உங்ககிட்ட சம்மதம் கேட்க தான் நானே வந்திருக்கேன்.
நீ சம்மதம் கேக்குற லட்சணம் ரொம்ப நல்லா இருக்குப்பா. வீட்டு பெரியவங்களை அனுப்பாம சின்ன பிள்ளைத்தனமா வந்து கேக்குற உனக்கு பொண்ணு கொடுக்க எங்களுக்கு சம்மதம் இல்ல, நீ போ.
அப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடாதீங்க. I like her, she likes me, I love her, she loves me, I want to marry. No no, we both want to marry. நான் அவளை மனப்பூர்வமா விரும்புறேன்.
நீ விரும்பினா மட்டும் போதுமா? இதுல ரொம்ப சிக்கல் இருக்குப்பா. நீங்க பட்டணத்துக்காரங்க, உங்க பழக்க வழக்கம் எல்லாம் வேற. நீங்க தாட்டு புட்டுன்னு இங்கிலீஷ்ல பேசுவீங்க. அவளுக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷே வராது. அவளுக்கு பட்டணத்துக்காரங்களை கண்டாலே பிடிக்காது. ரொம்ப மோசமானவங்க, நம்பிக்கை துரோகிங்க, திருட்டு பசங்க.
நோ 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 நோ, மறுபடியும் இங்கிலீஷ்ல பேசுறேனே. ஐயோ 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 அத்தை, நான் அப்படி பட்டவல்ல, என்ன நம்புங்க. எனக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கு, கொஞ்சம் பண்பு இருக்கு, கொஞ்சம் அறிவு இருக்கு, கொஞ்சம் அழகு இருக்குன்னு 4 பேர் சொல்றாங்க. நான் அயோக்கியம் இல்ல, நான் மோசக்காரன் இல்ல, நான் நல்லவன். வேணா நீங்களே எங்க அம்மாவை கேட்டு. அம்மா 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 அம்மா, சகுன சரியில்லைன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டீங்களா? குறும்புக்கார அம்மா. அம்மா, பந்தக்காரி என்னம்மா, பூவா தலையா?
என்ன ஏன்பா கேக்குற? அதோ பூ வச்சுக்க போற தலையே எட்டி பாக்குதே, அதையே கேள.
யார் உங்க அப்பாவா? தமாஸ் தமாஸ்.
இப்படி வாமா. கணக்கு பிள்ளை.
அம்மா சம்மதி சம்மதி
சம்மதி போதுமா?
ஓகே.
ராஜாவுக்கும் செல்விக்கும் இந்த மாசம் 10ஆம் தேதியே கல்யாணம்.
இந்த 10 நிலைமை எப்படி?
ஒரு கார்டு கிடைச்சா நான் வின் பண்ணிடுவேன்.
உனக்கு என்ன கார்டு வேணும் உஷா?
ராஜா.
கட்டுக்கு போ, அதிர்ஷ்டம் வந்தா உனக்கு கிடைக்காமலா போகும்.
வாவ், ராஜா.
ஜாக்கிரதை, கையில கிடைச்ச கடை நழுவ விட்டுறாத.
நழுவ விட்டுடுவேனா?
Good, keep it up.
Sir தந்தி.
என்னடா அது? வர வெள்ளிக்கிழமை ராஜாவுக்கு கல்யாணமா?
கிராமத்து பால், கலப்படம் இல்லாத சுத்தமான பால். இது அப்புறம் தான் தேவைப்படும். பட்டணத்துல இந்த மாதிரி பால் கிடைக்கும்.
என்னங்க, பட்டணத்துல பெரிய பெரிய கட்டடம் எல்லாம் இருக்குமா?
மலை மாதிரி கட்டடம், கப்பல் மாதிரி வீடு எல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் எதுக்கு?
இருங்க, பட்டணத்துல நிறைய சினிமா கொட்டையெல்லாம் இருக்கா?
பெரிய பெரிய சினிமா கொட்டா எல்லாம் இருக்கு.
இருங்க, ஏங்க நீங்க ஆட்டுக்கார அலமேலு படம் பாத்தீங்களா?
ஆட்டுக்காக 6 தரம், அலமேலுக்காக 6 தரம், மொத்தம் 12 தரம் பார்த்தேன். போதுமா?
அது இல்லைங்க, பட்டணத்துல
இங்க பாரு, பட்டணத்துல ஆஸ்பத்திரி இருக்கு, டிவி ஸ்டேஷன் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்கு, ரேடியோ ஸ்டேஷன் இருக்கு, ஏர்போர்ட் கூட இருக்கு. அத்தோட டீ ஹோட்டல், காஃபி ஹோட்டல், சாப்பாடு ஹோட்டல், முனியாண்டி விலாஸ், பிரியாணி ஹோட்டல் எல்லாம் இருக்கு. அப்புறம் ஒரு சாப்பாடு 5 ரூபாய், 2 இட்லி 80 பைசா, ஒரு கப்பு சாம்பார் ஃப்ரீ, இன்னொரு கப்பு வேணும்னா இன்னும் 50 பைசா தரணும். சூரியன் காத்தால் நேரத்துல கிழக்கே இருக்கும், சாயந்தரம் நேரத்துல மேற்க மறையும், மத்தியான நேரத்துல பார்த்தேன்னா உச்சந்தலையில இருக்கும். இதான் பட்டணத்தோட சரித்திரம். இன்னொரு வார்த்தை பட்டணத்தை பத்தி பேசுன என்னது கையில மண்ணாங்கட்டி போடு கீழே, பேசாம படு. விடியற வரைக்கும் தூங்க கூடாது. இன்னைக்கு 2ல 1 பாத்துறேன். இன்னைக்கு 2ல 1 பாத்துறேன்.
selvi நீ புருஷன் கூட ஊருக்கு போறா, நான் போய் அவளை வழியமிச்சிட்டு வந்துடுறேன். நீ பத்திரமா வீட்டை பாத்துக்க. என்ன டேய், கட்ட தூக்கிக்கிட்டு எங்கடா போற?
ராமு, ஊருக்கு போக நீயும் வந்துட்டியா? அவருக்கு மட்டும் உன் மேல கோவம் இல்லைன்னா ஊருக்கு ஒன்னையும் கூட்டிட்டு போவேன். 4 நாள் பொறுத்துக்க. என்ன, அவரை எப்படியாவது சமாதானம் பண்ணி அப்புறமா கூப்பிட்டுக்கிறேன். அது வரைக்கும் அப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்கோ. போராமு, போடா, போராமு, இந்த போடா போ.
selvi, ஊருக்கு போக டைம் ஆச்சு, வா.
அது வரைக்கும் அப்பாவை ஜாகிரதையா பாத்துக்கோ. போறாமோ.
அம்மோ, வலது கால உள்ள வச்சு வாங்க.
Selvi, this is Usha. வாழ்க்கையில நீ ஜோடின்னா மேடையில இவ ஜோடி. என் கூட பாடுறவ ரொம்ப நல்லா பாடுவா. அப்புறம் இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பாலு, மது, கிரி. கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. எங்க நீ தான் குடிஞ்ச தலை நிமிரலையே. இவங்க இது வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க, இனிமேல இருப்பாங்க. இவதான் பௌர்ணமி.
என் பேர் அமாவாசை, இவங்க புருஷன். அவ புருஷனா?
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏன் அவசரப்படுற? அடுத்த அறிமுகம் என்னோட உயிருக்கு உயிரான தோழி ஜூலி. ஏ, கற்பனைகளை கண்ணாமண்ணான்னு ஓட விடாத. முதல்ல ஜூலி யாருன்னு பாரு. Julie, Julie darling, come on darling. நம்ம வீட்டுக்கு மிஸ்ஸஸ் selvi ராஜா வந்திருக்காங்க. இனிமே அவங்க தான் உன்னை பாத்துக்குவாங்க.
என்ன ராஜா, உங்க வைஃப் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க?
கல்யாணம் ஆன புதுசு இல்ல, அதான் வெக்கப்படுறா. உனக்கும் கல்யாணம் ஆனா அந்த வெக்கம் தானா வந்துரும். போலாமா?
டே ராஜா, ஈவினிங் நாங்க ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். பொண்டாட்டிய கூட்டிட்டு ஜாலியா வெளியே கிளம்பிடாத.
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ், ராஜா selvi கல்யாணத்தை கொண்டாட நம்ம ட்ரூப் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கிறோம். இந்த பார்ட்டில யாராவது பாடினா ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் பாடிறேனே.
உங்க பாட்டை நான் தனியா கிடைக்கிறேன், உட்காருங்க. உஷா, நீதான் பாட.
சாரி, எனக்கு இன்னைக்கு குரல் சரியில்லை.
அப்ப ராஜா பாடட்டும்.
ராஜா பாடுறத ரெகுலர் ஆச்சே, எப்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கமே. Just for change Mrs Raja பண்ணா எப்படி இருக்கும்?
Good idea.
அவங்களுக்கு பாட தெரியுமா?
நிச்சயமா அவங்களுக்கு பாட தெரிஞ்சிருக்கணும். இல்லன்னா ராஜா செலக்ட் பண்ணிருக்க மாட்டானே.
அப்போ இந்த இனிமையான குரலை கேட்கறதுக்கு நாங்களும் ஆசைப்படுறோம்.
போய் பாடு.
ஆத்தோரம் பூங்காத்து அழகாக வீசும், காத்தோடு இளநாத்து கைகோத்து பேசும், தென்பாண்டி சிட்டுத்தான் நான் அல்லவா, தெம்மாங்கு மெட்டுத்தான் நான் பாடவா. குயிலு குயிலு இது குயிலு, இதுதான் இதுதான் உங்க வீட்டு குயிலு. கிராமத்து குயிலோசை கேட்டா என்ன, கேட்டு தான் கை தாளம் போட்டா என்ன, வேறாரும் நாடாத வேறார்க்கும் பாடாத குயிலு குயிலு, இது காட்டு குயிலு, இதுதான் இதுதான் உங்க வீட்டு குயிலு. பாட்டு படிச்சவதா, கூவி திரியிற நில குயில்களை கேட்டு படிச்சவதா, பட்டில தொட்டில வைக்க வரப்புல பாட்டு படிச்சவதா, கூவி திரியிற நில குயில்களை கேட்டு படிச்சவதா, நீதானே நாம் பாடும் பாட்டென்பது நீங்காத ரீங்காரம் போலானது, நீதானே நாம் பாடும் பாட்டென்பது நீங்காத ரீங்காரம் போலானது. நல்ல நாதா நல்ல நாதா, நல்ல கீதா, ஒன்னா சேர்ந்தா நல்ல யோகா, வேறாரோ நாடாத வேறார்க்கும் பாடாத குயிலு குயிலு, இது காட்டு குயிலு, இதுதான் இதுதான் உங்க வீட்டு குயிலு. வெள்ளிக்கிழமையில் அம்மன் சந்நிதியில் எண்ணெய் விளக்கேத்தி உன்னை அடங்கிட வேண்டி கிடந்தேனே வண்ண மலர் சாத்தி. வெள்ளிக்கிழமையில் அம்மன் சந்நிதியில் எண்ணெய் விளக்கேத்தி உன்னை அடங்கிட வேண்டி கிடந்தேனே வண்ண மலர் சாத்தி. தாய் வீடு மணமால சூடும் வர, உன் வீடு என் கண்கள் மூடும் வர, தாய் வீடு மணமால சூடும் வர, உன் வீடு என் கண்கள் மூடும் வர, இன்னும் வாழும் ஜென்மம் ஏழும் பந்தம் உண்டு சொந்தம் உண்டு, வேறாரும் நாடாத வேறார்க்கும் பாடாத குயிலு குயிலு, இது காட்டு குயிலு, இதுதான் இதுதான் உங்க.